கிடைக்க இல்லை என்று சொன்ன உடனே இந்த சிறுநீரகம் வந்து செயலிழந்து போய் கொண்டிருக்கும் என்று சொல்கிறத அவர் டாக்டர் சொல்லிட்டு போயிருக்கிறார், வைத்தியர்.
இப்போ வந்தால் தான் நீங்கள் இதை கைவிடுவீங்க, இல்லாட்டி நீங்கள் அதில் உறுதியாக இருக்கிறீங்க, அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கிறீங்க.
வாக்குறுதி தரணும், இல்லைன்னா கை விடையில. அது இப்போ உறுதியாக இருக்கிறோம். ம் வணக்கம். ஆ ஆமாம்.
இப்போ தண்ணி குடிச்சு இப்போ டாக்டர் வந்து இப்போ பார்த்துட்டு போனவர் ஆள் ஃபங்க்ஷன் வந்து குறைய வலிக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறேன். ஃபங்க்ஷன் கிட்னியில் ஃபங்க்ஷன் வந்து தன் நாற்பத்தெட்டு மணி நேரம் தண்ணி குடிக்காட்டி அந்த ஃபங்க்ஷன் குறைஞ்சிருவான் தண்டபாட்டில் சொல்லிட்டு போகிறார், குறைஞ்சிட்டாமன்னு சொல்லி.
தண்ணி இல்லை, தண்ணி குடிக்கா மூணு நாள் தொடர்ந்து தண்ணி குடிக்காதால கிட்னி ஃபெயிலியர்.
யூரின் எல்லாம் ரெட் கலர்ல போக வலிக்கிட்டு
அப்படி ரெட் கலராக போகுது ஆள் ஜூரி இன்றைக்கு போ.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூவி அமைந்திருக்கிற இடத்துக்கு நேர முன்பாக ஒரு முன்னாள் போராளி பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு நீர் அருந்தாத ஒரு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த போராட்டத்தை வந்து ஆரம்பித்திருக்கிறார். இந்த பத்தம்ச கோரிக்கைகளும் என்ன என்னன்னு சொல்லி தெரிந்து கொண்டு அவர்கிட்ட ஒரு நேர்காணல் செய்வோம். முதற்கட்டமாக அந்த கோரிக்கைகளை வந்து பார்ப்போம். ஒன்று, தமிழன் இல்லாத நாடு இல்லை, தமிழனுக்கு என்று ஒரு நாடு இல்லை, எனவே தமிழனுக்கு தனி அரசாங்கம் தேவை, முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு கிடைக்க வேண்டும். மூன்றாவது கோரிக்கை, துயிலும் இல்லங்கள் இராணுவ முகாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். துயிலும் இல்லங்களில் இருக்கிற இராணுவ முகாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். நான்காவது கோரிக்கை, தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். ஐந்தாவது கோரிக்கை, உணவு மற்றும் ஏனைய பொருட்களின் விலை குறைத்து கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஆறாவது கோரிக்கையாக வந்து பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். ஏழாவது கோரிக்கை, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்காதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாட்டில் மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வாங்கி போராளிகளை ஏமாற்றிவிட்டு சுற்றுலா விடுதி அமைத்து தோட்டம் பண்ணை அமைத்தல், வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சம்பளம் சரியாக வழங்கப்படுவதில்லை, எனவே அடிப்படை சம்பளமாக அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு இருநூறு ரூபா படி மாற்றி சம்பளம் வழங்க வேண்டும். அதாவது எட்டாவது கோரிக்கை, முதியோர் மற்றும் இளையோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒன்பதாவது கோரிக்கை, காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்க வேண்டும். பத்தாவது கோரிக்கை, இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் விகிதம் அதிகரித்துள்ளது, எனவே பிச்சை எடுப்பவர்கள் என்று இலங்கையில் யாரும் இருக்கக்கூடாது. இந்த பத்தம்ச கோரிக்கைகளை வைத்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து ஈடுபட்டிருக்கிறார். அவரோட வந்து இது தொடர்பாக மேலதிகமாக கதைப்போம். இந்த முழுமையான காணொலியை வந்து டி கே வன்னின்னு சொல்லக்கூடிய யூடியூப் தளத்தில் வந்து பார்வையிடலாம் என்பதை வந்து.
கட்டாயம் நாங்கள் இதில் வெல்ல.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜ கஜேந்திரன்.
உங்களோட குடும்பம் எங்கே இருக்கு, உங்களோட முகவரி, உங்களை பற்றி ஒன்றுமே தெரியாதாக்கு.
ஆ சரியா. நான் என்னுடைய குடும்பம் சொல்லி என்னுடைய நான் வசிக்கும் இடம் வந்து மல்லாவி பிரதேசம். நான் பிறந்த இடம் வந்து அம்பாறை மாவட்டம் தம்பிலுவில் திருக்கோயில் பிரதேசம். எனக்கு ஒரு மகள் இருக்கிறா, அவளுக்கு பதினெட்டு வயசு. நான் அவ மல்லாவியில் இருக்கிறோம். மகள் இங்கே புதுக்குடியிருப்பில் இருக்கிறா. நான் இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு அருகில் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கும் இடையில் எங்களுடைய தமிழினத்துக்கான உண்ணாவிரத போராட்டத்தில் அமர்ந்திருக்கிறேன்.